Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நாட்டின் Army chief திரு மனோஜ் பாண்டே அவர்கள் தற்போது அமெரிக்கா செல்ல உள்ளார். அங்கு 3 நாட்கள் அரசு முறை பயணமாக அங்கே செல்ல உள்ளார். நண்பர்களே, அங்கு நமது இராணுவத்திற்கு தேவையான பல வகையான திட்டங்கள் பற்றி அங்கு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடும் என தெரிகிறது. ஏற்கனவே அமெரிக்கா நமக்கு பல வகைகளில் தற்போது ஒத்துழைப்பு வழங்கி வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். புது புது ஆயுதங்களை வழங்குவதிலும் புது ஆயுதங்களை இரு நாடுகளும் சேர்ந்து தயாரிப்பதிலுமே இரண்டு நாடுகளுமே தற்போது இந்த திட்டங்களில் முன்னேறி வருகிறது. நம்மிடம் BAE என்ற நிறுவனம் தயாரித்த M777 என்று சொல்லக்கூடிய அல்ட்ரா லோ வெயிட், மிக மிக எடை குறைவான மிக அதிகமான வேகத்தில் செயல்படக்கூடிய Towed howitzers நம்மிடம் உள்ளது. இவை பல ஆண்டுகளாக நமது இராணுவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற நண்பர்களே. இந்த howitzers 150 மில்லிமீட்டர், 39 மில்லிமீட்டர் என்று கூறுவார்கள். இது தாக்கக்கூடிய தொலைவினை அதிகரிப்பதற்காக தற்போது திரு மனோஜ் பாண்டே அவர்கள் அமெரிக்கா சென்று அங்கே BAE system நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இந்த 155 39 மில்லிமீட்டர் என்ற அளவில் உள்ள இந்த ஹவுச்சர் பீரங்கியானது 155 மில்லிமீட்டர் மற்றும் 55 மில்லிமீட்டர் காலிபர் உள்ள ஹவுச்சர்களாக இவை தரம் உயர்த்தப்பட வேண்டியுள்ளது நண்பர்களே. ஆகவே BAE system நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இந்த நம்மிடம் ஏற்கனவே உள்ள M777 என்று சொல்லக்கூடிய அந்த ultra low weight ஹவுச்சர்களை தரம் உயர்த்துவதற்காக பேச்சுவார்த்தை நடத்த செல்கிறார். இதன் மூலம் 500 கிலோமீட்டர் வரை இந்த low weight, ultra low weight ஹவுச்சர்களை பயன்படுத்தி நாம் தாக்க முடியும். இதனால் எதிரிகளிடமிருந்து வரக்கூடிய தாக்குதலை சமாளிப்பதோடு மட்டுமில்லாமல் நாம் 500 கிலோமீட்டர் வரை எதிர்த்தாக்குதலும் செய்ய முடியும். ஆகவே நமது இந்திய ஆர்மிக்கு இந்த M777 என்ற இந்த அல்ட்ரா லோ வெயிட் ஹவுச்சரை தரம் உயர்த்துவதன் மூலம் நமது ஆர்மியின் பலம் மிகவும் அதிகரிக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. 2 வருடத்திற்கு ஒரு தடவை சிங்கப்பூரில் ஏர் ஷோ ஒன்று நடத்தப்படும். இந்த மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சிங்கப்பூரில் ஏர் ஷோ நடக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக 73 வீரர்களுடன் நமது ALH, அதாவது துருவ் என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் அங்கே பார்வைக்கு வைக்கப்படுவதற்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது. 5 எண்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இந்த 5 எண்களுடன் 73 விமானப்படை வீரர்களும் சென்றுள்ளார்கள் நண்பர்களே. இந்த ALH Mark 1 என்று சொல்லக்கூடிய இந்த துருவ் என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர் அங்கு பல நாடுகளின் வல்லுநர்களுக்கு அதன் விவரம் குறித்து விளக்குவதுடன் அதன் பறக்கும் திறன் மற்றும் அதன் பயன்பாடு குறித்து அங்கு காண்பிக்கப்படும். இந்த துருவ் ALH என்று சொல்லக்கூடிய மார்க் 1 வேரியண்ட்டுடன் நம்ம இந்தியாவில் மேலும் ALH Mark 2, ALH Mark 3 ஆகியனவும் தயாரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தற்போது ALH Mark 4 என்ற ஹெலிகாப்டரும் தற்போது தயாரிக்கப்பட்டுள்ளது. இதில் தாக்குதல் செய்யக்கூடிய ஆயுதங்களும் இந்த ALH 4 என்று சொல்லக்கூடிய துருவ் ஹெலிகாப்டரில் உள்ளன நண்பர்களே. ஆகவே நமது இந்திய விமானப்படையிலிருந்து ALH Dhruv ஹெலிகாப்டரை உலகிற்கு அதன் திறமையை எடுத்துக்காட்டுவதற்காக சிங்கப்பூரில் நடைபெறும் ஏர்ஷோவில் பங்கு பெறுவதற்காக அங்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது நண்பர்களே. நண்பர்களே, நமது Indraiya News வீடியோ செய்தியில் நாம் China மற்றும் Russia ஆகிய இரு நாடுகளுக்கிடையே உள்ள இந்த உறவு தொடருமா என்பது பற்றி பல முறை விவாதித்துள்ளோம். நிச்சயம் China வும் Russia வும் தனது நட்பை தொடர முடியாது என நமது Indraiya News சேனலில் நாம் பல முறை அறிவுறுத்தி வந்துள்ளோம் நண்பர்களே. இது தற்போது நடக்க ஆரம்பித்துள்ளது. அதாவது ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்கள் அமெரிக்காவின் ஜேர்னலிஸ்ட் டக்கர் கார்ல்சன் என்பவருக்கு ஒரு பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டி சென்ற வாரம்தான் பெருமளவில் 1 பில்லியன் வியூவர்ஸுக்கு மேலாக அதை பார்த்துள்ளனர் நண்பர்களே. இந்த இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியுள்ளார் என்றால், நாங்கள் எங்களது USSR பிரிந்தவுடன் நாங்கள் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளுடன் நன்கு உறவு வைத்துக் கொள்ளத்தான் விரும்பினோம். எங்களது நாட்டை சுக்குநூறாக உடைத்து எங்களது அமைப்பிலிருந்து 15 நாடுகளை தனி நாடாக அறிவிக்க செய்தது அமெரிக்கா என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தும் அப்பொழுது நாங்கள் அமைதி காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இருப்பினும் நாங்கள் அமெரிக்காவுடனும் மற்ற மேற்கத்திய நாடுகளுடனும் நேட்டோ நாடுகளுடனும் சுமூகமாக இருக்கவே நாங்கள் விரும்பினோம்.
அது மட்டும் இல்லாமல் நேட்டோ அமைப்பில் சேருவதற்கும் நாங்கள் முயற்சி செய்தோம். ஆனால் அமெரிக்கா அதை ஒத்துக்கொள்ளாமல் எங்களை வெளியே தள்ளுவதிலேயே குறிக்கோளாக இருந்தது. அது தற்போது இரண்டு பக்கங்களுக்குமே அதிக அளவில் பகைமை ஏற்பட்டு தற்போது போர் வரை சென்றுள்ளது. இருப்பினும் நாங்கள் மீண்டும் அமெரிக்காவுடன் நல்லுறவு கொள்வதற்கு முயற்சி செய்வோம். அது விரைவில் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று திரு புட்டின் அவர்கள் அந்த பத்திரிகையாளரிடம் கூறியுள்ளார். இது உடனே China நாட்டில் பெரும் சர்ச்சையை கிளப்பிவிட்டது. நண்பர்களே, நான் ஏற்கனவே சொல்லியுள்ளேன், China எந்த நாட்டையும் நம்பாது, எந்த நாட்டுடனும் உறவோடு இருக்காது, எந்த நாடும் அதற்கு தேவையில்லை. அதற்கு தேவை அடுத்த நாட்டின் பணம், இடம். ஆகவே அதை ஏமாற்றுவதிலேயே குறியாக இருக்கும். தற்போது China என்ன நினைக்கிறது என்றால், Russia நம்மிடமிருந்து பிரிந்து சென்று விடுமோ என்று அது எண்ணத் தொடங்கியுள்ளது. அமெரிக்காவை அது பாராட்டி பேசினால், அமெரிக்கா பக்கம் சென்று விட்டால் நமக்கு Russia வின் உதவி கிடைக்காது. ஆகவே Russia வை இனி நம்புவதில் எந்தவித பிரயோசனமும் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு China வந்துள்ளதாக அதன் பத்திரிகைகள் எழுதுகின்றன. நண்பர்களே, China மீதும் Russia மீதும் அதிக அளவில் கோபத்தில் இருக்கிறார்.
அமெரிக்க பிரசிடென்ட்
ஆகவே அவர் இரு நாட்டையுமே ஒன்று போலதான் பாவித்தார். அவை தங்களது எதிரி என அவர் அவ்வப்போது விமர்சித்து வந்தார். மிக தாழ்வான வார்த்தைகளை பயன்படுத்தியுமே திரு புட்டின் அவர்களை ஏற்கனவே தரக்குறைவாக இந்த உக்ரைன் போரில் கூறியது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும். தங்களின் முதல் எதிரி Russia எனவும் இரண்டாவது எதிரி China எனவும் அமெரிக்கா கூறி வருகிறது. ஆனால் Russia வை விட தற்போது China வின் பக்கம்தான் அமெரிக்காவின் பார்வை திரும்பியுள்ளது. China வை ஓரளவு தாக்குதல் செய்துவிட்டால் தமது நாட்டாண்மையை, தமது வல்லரசு தன்மையை தொடரலாம் என அமெரிக்கா கருதுகிறது. ஏனென்றால் Russia வின் ஆயுதங்களை காலி செய்துவிட்டது அமெரிக்கா உக்ரைன் போரில். அதன் பொருளாதாரம் படுபாதாளத்திற்கு சென்று விட்டது. ஆகவே அடுத்த தாக்குதல் பொருளாதார தாக்குதல் மற்றும் ஆயுதம் வழியாக தாக்குதல் ஆகியன China மீது தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிக அளவில் உள்ளன.
வரும் வருடங்களில் அமெரிக்காவின் தலைவர்கள்
Russia வை தன் பக்கம் வைத்துக் கொள்வார். Russia வை அவர் எந்த விதத்திலும் எதிர்க்க மாட்டார். ஆகவே Russia வும் அமெரிக்காவும் ஒன்று சேர்வதற்கான, அதாவது நட்புறவில் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. China வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பல பிரச்சனைகள் பின்னாளில் வர உள்ளது. நண்பர்களே, Russia China வுடன் நட்புறவோடு இருக்க விரும்பினால் கூட China அவ்வாறு இருக்க விரும்பாது. அது எவ்வகையிலும் தான் தான் முதல் நாடாக வர வேண்டும், தான் தான் வல்லரசாக வர வேண்டும் என்ற நோக்கத்தில் அது அமெரிக்காவை எதிர்த்துவிட்டு அடுத்தபடியாக Russia வையும் எதிர்க்கும் என்று நாம் ஏற்கனவே நமது Indraiya News சேனலில் வீடியோ செய்து வெளியிட்டுள்ளோம் நண்பர்களே. அது உண்மையிலேயே நடக்கவிருக்கிறது என்பதனை நாம் பொறுத்திருந்து வரும் காலங்களில் பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, Qatar நாட்டிலிருந்து நமது எக்ஸ் நேவி மென் 8 பேரை சிறை தண்டனையிலிருந்தும் தூக்கு தண்டனையிலிருந்தும் இந்தியா மீட்டு வந்ததை உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே மிக பாராட்டுகின்ற நண்பர்களே. இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் நம்ம நாடு மிக திறமையாக செயல்பட்டு வருகிறது என பல நாடுகள் பாராட்டி வருகின்ற நண்பர்களே. ஏற்கனவே G20 மாநாடு நமது நாட்டில் நடைபெற்ற போது அப்போதும் 100க்கும் மேற்பட்ட நாடுகள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டன. அவை எல்லாமே இந்தியாவை அதிக அளவில் பாராட்டின. ஏனென்றால் நமது நட்பு நாடான Russia வை எந்த விதத்திலும் கண்டிக்காத வகையில் அந்த ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்பட வேண்டும் என்பதில் இந்தியா குறியாக இருந்தது. Russia வை கண்டிக்கத்தக்க எந்தவித வார்த்தையும் அந்த ஃபைனல் ஸ்டேட்மெண்ட் வராத அளவிற்கு அனைத்து நாடுகளிடமும் முறையாக பேசி அனைத்து நாடுகளுமே ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையில் அந்த ஸ்டேட்மெண்ட்டை நமது இந்தியா அப்போது வெளியிட்டது நண்பர்களே. Qatar நாட்டில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட நமது முன்னாள் கடற்படை வீரர்களை நமது அரசு மிக திறமையாக செயல்பட்டு அவர்களை காப்பாற்றி இந்தியா கொண்டு வந்துள்ளது. இந்த விஷயத்தில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் சுப்பிரமணியம் அவர்கள் மிக அதிக அளவில் திறம்பட செயலாற்றியதாக தெரிகிறது நண்பர்களே. நம்முடைய நட்புறவு, நாம் அந்த நாட்டுடன் அடிக்கடி சென்று பேச்சுவார்த்தை நடத்தியது, நம்முடைய நாட்டிற்கு தேவையான நேச்சுரல் கேஸ் மற்றும் லிக்விஃபைடு கேஸ், திரவ எரிபொருள் ஆகியவற்றை நாம் Qatar நாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நமது நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் திரு தோவல் அவர்கள் பல முறை மிக லோ லெவல் பயணமாக Qatar நாட்டிற்கு சென்று அங்கு உள்ள அதிகாரிகளிடம் பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் Qatar நாட்டின் எமீர் திரு ஷேக் தமீம் அவர்களும் நமது பிரதமர் அவர்களும் மிக நெருங்கிய நட்புறவு கொண்டவர்கள். ஆகவே இந்த வகையில் Qatar நாட்டிலிருந்து நமது முன்னாள் கப்பற்படை வீரர்களை மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. மற்ற அனைத்து நாடுகளுடன் நட்புறவோடுவே பழக விரும்புகிறது. ஆனால் ஒரு சில நாடுகள் இதில் பொறாமை கொண்டு நம்மை எதிர்ப்பதற்கும் நம்மை வளர விடாமல் தடுப்பதற்கும் முயற்சி வருகின்ற நண்பர்களே. அவற்றில் மிக முக்கியமானது China, அடுத்தது பாகிஸ்தான், அடுத்தபடியாக தற்போது இந்த மாலத்தீவு நாடும் அதனுடன் சேர்ந்துள்ளது. கனடா நாடும் இந்த விஷயத்தில் இந்தியாவை எதிர்த்து வருகிறது. ஆகவே இந்தியா யார் நம்மை எப்படி பேசினாலும் மிக சுமூகமாகவே அனைத்து நாடுகளுடனும் நட்புறவு மேற்கொண்டு நமது நாட்டின் வளர்ச்சியை பேணுவதில் நமது இந்திய அரசு தற்போது பல வகைகளிலும் செயலாற்றி வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, நமது உள்நாட்டிலேயே நாம் போர் விமானங்களை தயாரிப்பதற்காக அதற்கு தேவையான என்ஜின்களை நாம் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து வருகிறோம் என்பதனை நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நாம் பல வருடங்களாக 1985ஆம் ஆண்டு முதல் காவேரி என்ஜின் என்ற ஒன்றினை தயாரிப்பதற்கு நாம் பல முறை முயன்றோம். அவற்றில் வெற்றி காண இயலவில்லை. அதனால் நாம் அமெரிக்காவிடமிருந்து ஜெனரல் எலக்ட்ரிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திடமிருந்து நமது தேஜஸ் மார்க் 1 மற்றும் தேஜஸ் மார்க் 1A ஆகிய விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை நாம் அமெரிக்காவிடமிருந்து இறக்குமதி செய்கிறோம் நண்பர்களே. ஆனால் இந்த காவிரி என்ஜின் 1 என்று சொல்லக்கூடிய அந்த என்ஜினானது நமக்கு 48 கிலோ நியூட்டன் வரை பவர் கொடுக்கக்கூடியது. ஆகவே அதற்கு மேல் இந்த பவரை நம்மால் கூட்ட இயலவில்லை. ஆகவே இந்த 48 கிலோ நியூட்டன் வரை இருக்கக்கூடிய இந்த காவிரி என்ஜின் 1 வெர்ஷனை நாம் அன்மேன்டு ஏரியல் காம்பேக்ட் வெஹிக்கிள் UACV என்று கூறுவோம். ஆள் இல்லாமல் ரிமோட் மூலம் இயங்கக்கூடிய இந்த காம்பேக்ட் ஏரியல் வெஹிக்கிளில் நாம் இந்த என்ஜினை பயன்படுத்தலாம் என்ற வகையில் அது சம்பந்தமான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன நண்பர்களே. காவிரி என்ஜின் 1 வேரியண்ட்டை அதனுடைய தரத்தை உயர்த்துவதற்காக ஆப்டர் பேர்னர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை அதில் சேர்ப்பதற்காக தற்போது ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன நண்பர்களே. ஆப்டர் பேர்னர் என்றால் ஏற்கனவே அந்த என்ஜின் பகுதியில் காற்றும் காற்றில் உள்ள ஆக்சிஜனும் எரிபொருளும் பயன்படுத்தப்பட்டு சக்தி உருவான பின் மீண்டும் எரிபொருளானது ஆப்டர் பர்னர் என்ற இடத்திற்கு வந்து மீண்டும் அதுக்கு பவர் கொடுக்க முயற்சிக்கும். ஆகவே இந்த என்ஜினின் பவர் 72 கிலோ நியூட்டன் பவர் வரை இந்த காவிரி என்ஜின் 2 என்ற வெர்ஷனை நாம் உருவாக்கலாம் என்று தற்போது ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன நண்பர்களே. ஏற்கனவே நமது தேஜஸ் மார்க் 1 விமானத்தில் GE 404 என்ற அமெரிக்க என்ஜினை பயன்படுத்துகிறோம். இது 78.4 கிலோ நியூட்டன் பவர் கொடுக்கக்கூடியது நண்பர்களே. ஆகவே நமது காவிரி என்ஜின் 2 என்ற வெர்ஷனை நாம் 73 முதல் 75 கிலோ நியூட்டன் பவர் உள்ள அளவிற்கு இந்த ஆப்டர் பேர்னர் சிஸ்டத்தை பயன்படுத்தி நாம் அவற்றின் தரத்தை உயர்த்திவிட்டால் நாம் நமது உள்நாட்டில் தயாரிக்கப்படும் போர் விமானங்களுக்கு இந்த என்ஜினையே, காவிரி என்ஜினை நாம் பயன்படுத்தி விடலாம். வெளிநாடுகளிலிருந்து நாம் இறக்குமதி செய்யப்பட வேண்டியதில்லை. ஆகவே இந்த தேஜஸ் மார்க் 1A விமானத்தில் தற்போது தயாரிக்கப்பட்டு வரும் காவிரி என்ஜின் 2 72 முதல் 75 கிலோமீட்டர் பவர் உள்ள இந்த என்ஜினை பயன்படுத்தி தேஜஸ் மார்க் 1A விமானம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அதன் முதல் விமானம் இந்த மாதம் கடைசியில் அல்லது மார்ச் மாதம் முடிவில் கிடைக்கும் என்று தெரிகிறது. ஆகவே இந்த தேஜஸ் மார்க் 1A விமானத்தில் இந்த காவிரி என்ஜின் 2 என்ற வெர்ஷனை பயன்படுத்தி விமானம் தயாரிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. முதல் விமானம் எவ்வாறு செயல்படுகிறது, அந்த என்ஜின் எவ்வாறு செயலாற்றி வருகிறது என்பதெல்லாம் பொறுத்து மீண்டும் இந்த என்ஜினை தரம் உயர்த்தி 110 கிலோ நியூட்டன் வரை பவர் கொடுக்கக்கூடிய என்ஜினாக இதை இனியும் ஒரு 10 ஆண்டுகளில் தயாரித்து விடலாம் என்று நமது இந்திய அரசு முயற்சித்து வருகிறது நண்பர்களே.